1 + 1 0. அத்தியாயம் 11. விவேக்கை வியப்பாய் பார்த்தான் விஷ்ணு. குரலை தாழ்த்தி கொண்டு கேட்டான், பாஸ், பழைய வண்ணாரப்பேட்டை பொன்னம்மா இட்லி கடையில் 4 இட்லியை கெட்டி சட்டியோடு சூடாய் சாப்பிட்றதுக்கும் வேளச்சேரி ரயில்வே ஸ்டேஷனில் வெட்டி கொலை செய்யப்பட்ட சுடக்கொடியோட கொலைக்கும் என்ன சம்பந்தம்? விஷ்ணு கேட்க விவேக் புன்னகை செய்தான். இந்த மோனலிசா புன்னகைக்கு என்ன அர்த்தம் பாஸ்? அர்த்தம் இருக்கு, நீயும் நானும் இட்லி கடைக்கு போனால் தெரியும். என்ன தெளிவாக குழப்புறீங்க பாஸ். விஷ்ணு, நீ எப்போவாவது அந்த கடைக்கு போயிருக்கியா? அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்கெல்லாம் போய் சாப்பிட்ற வசதி எனக்கு இல்லை பாஸ். விஷ்ணு கேலியாய் சொல்லி பெருமூச்சொன்றை வெளியேற்றிவிட்டு டாக்ஸிக்கு வெளியே வேடிக்கை பார்த்தான். சென்னை நகரம் சோடியம் வேப்பர் விளக்குகளின் வெளிச்சத்தில் மஞ்சள் பூசி குளித்து கொண்டிருக்க பிளாட்ஃபாரத்தில் சகலவிதமான வியாபாரங்களும் இயங்கின. ஒரு டாஸ்மாக் கடையில் ரஜினி படத்தின் முதல் ஷோவுக்கு இணையான கூட்டம் தெரிந்தது. விஷ்ணு, விவேக் கூப்பிட்டான். பாஸ், நீ இப்போ உடனடியாக ஒரு வேலை செய்யணும். சொல்லுங்க பாஸ், நான் என்ன இப்போ ஒபாமாவோட முக்கியமான பேச்சுவார்த்தையில் இருக்கேன்னா என்ன? சும்மா ரோட்டை வேடிக்கை பார்த்துட்டு வரேன். நான் இப்போ என்ன பண்ணணும்? விவேக் தன் சட்டை பையிலிருந்து ஒரு துண்டு சீட்டை எடுத்து கொடுத்தான். விஷ்ணு, இதில் ஒரு நம்பர் எழுதப்பட்டிருக்கு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி மறுமுனையில் இருக்கிற நபர்கிட்ட நான் என்ன பேசணும்? ஒன்றும் பேச வேண்டாம். என்ன பாஸ் சொல்கிறீங்க? நீ மிஸ்டு கால் கொடுத்தா போதுண்டா. விஷ்ணு விவேக்கை உஷ்ண பெருமூச்சோடு பார்த்தான். விவேக் அவனை ஒரு புன்னகையில் நினைத்தான். என்ன, என் மேலே உனக்கு கோபமா? சேச்சே, உலகமாக சந்தோஷம் பாஸ். என்னோட ஃபோன்லேருந்து முகம் தெரியாத ஒரு நபரோட செல்ஃபோன் நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுக்கறது சாதாரண வேலையா என்ன? என்ன ஒரு மகத்தான பணி. விஷ்ணு சொல்லிக்கொண்டே தன் செல்ஃபோனை எடுத்து அந்த துண்டு பேப்பரில் இருந்த செல்ஃபோன் எண்ணை தொடர்பு கொண்டான். மறுமுனையில் ரிங் போயிற்று. விஷ்ணு செல்போனை தன் காதோடு ஒட்ட வைத்து கொண்டு காத்திருந்தான். விவேக் அவனுடைய தோளை தட்டினான். உன்னோட ஃபோன் காலை யாரும் அட்டன் பண்ணாங்க மாட்டாங்க, கட் பண்ணு. செல்போனை கோபமாய் அணைத்த விஷ்ணு பவ்யத்தோடு கேட்டான். இனிமேல் என்னோட வேலையை நான் பார்க்கலாமா பாஸ்? உனக்கு என்னடா வேலை? டாக்ஸி ஜன்னல் வழியாக வீதியை வேடிக்கை பார்க்க வேண்டாமா? நீங்கள் சொல்கிற அந்த கடைக்கு போய் மகத்தான அந்த டின்னர் ரசித்து சாப்பிட்ற வரைக்கும் வேறு வேலை என்ன இருக்குது பாஸ்? ஒரு அரை மணி நேரம் பொறு விஷ்ணு, அதுக்கப்புறம் உனக்கு எல்லாமே புரியும். அட போங்க பாஸ் என்று சொன்னவன் டிராஃபிக் சிக்னல் அருகே காரில் உட்கார்ந்திருந்த ஒரு பெண்ணிடம் மல்லிகை சரத்தை முழம் போட்டு விற்று கொண்டிருந்த அந்த பூக்கார பெண்ணை, அட அசப்பில் பார்த்தா த்ரிஷா மாதிரி இருக்காளே என்று ரசனுடன் பார்க்க ஆரம்பித்தான். சரியாய் அரை மணி நேரம். பழைய வண்ணாரப்பேட்டைக்குள் டாக்ஸி நுழைந்தது. குழாயடியில் சண்டை போட்டுக் கொண்டிருந்த 4-5 பெண்கள் சென்னை தமிழை மணக்க மணக்க பேசி வாழ வைத்துக் கொண்டிருந்தார்கள். டாக்ஸி ஒரு குறுக்கு சந்தை கடந்தபோது மூத்திர நாற்றம் 2 வினாடி மூச்சை நிறுத்தியது. வயதான தெருவிளக்குகள் அழுக்கான வெளிச்சத்தை தெளித்து வைத்திருக்க டாக்ஸியின் வேகத்தை குறைத்தார் டிரைவர். ஒரு ஓரமாய் ஒதுங்கி நிறுத்தினார். கை காட்டிக் கொண்டே சொன்னார், அதான் சார் நீங்கள் சொன்ன இட்லி கடை. நான் டாக்ஸியை இப்படி ஓரமாக போட்டுக்கிறேன், நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க சார். விவேக் சொன்னான். வர கொஞ்சம் நேரமாயிடும், பரவாயில்லையா? நீங்கள் போயிட்டு நிதானமாக சாப்பிட்டு வாங்க சார். இந்நேரத்துக்கு போனால் தான் இந்த கடையில் எல்லாம் சூடாக கிடைக்கும். பரோட்டாக்கு கோழி ஈரல் குழம்பு சூப்பராக இருக்கும், அதை மிஸ் பண்ணிடாதீங்க சார். இன்னும் 1 ஹவரில் எல்லாமே காலி ஆகிடும். விஷ்ணு டிரைவரின் தோள் மீது கை வைத்தான். என்ன ராமஜெயம், பொன்னம்மா இட்லி கடைக்கு நீங்கள் தான் அம்பாசிடர் போல இருக்கு. அம்பாசிடரா அப்படின்னா?
கல்யாண் ஜுவல்லரிக்கு பிரபு மாதிரி. விஷ்ணு டிரைவரிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே டாக்ஸியில் நின்றும் இறங்கி நடக்க ஆரம்பித்தான். பாஸ். விஷ்ணு சீக்கிரம் வா. விஷ்ணு ஓட்டமும் நடையுமாய் போய் விவேக்கோடு இணைந்து கொண்டான். சற்று தூரத்தில் ஒரு ஓட்டு வீடு இட்லி கடையாய் மாறி டியூப்லைட் வெளிச்சத்தில் ஒரு சிறிய கும்பலோடு தெரிந்தது. இப்போவாது சொல்லுங்க பாஸ், நம்ம எதுக்காக இங்கே வந்திருக்கோம்? 4 இட்லியும் விவேக் சொல்ல விஷ்ணு கையமர்த்தினான். இந்த அலிபாபாவும் 40 திருடர்களும் கதையெல்லாம் என்கிட்ட வேண்டாம் பாஸ். கேட்டு கேட்டு ரெண்டு காதும் அவுட் ஆஃப் ஆர்டர். விஷ்ணு சொல்லி கொண்டிருக்கும் போதே அவருடைய செல்போன் ரிங்டோனை வெளியிட்டது. விஷ்ணு செல்போனை வெளியே எடுத்து டிஸ்பிளேயில் ஒளிர்ந்த எண்ணை ஆட்காட்டி விரலால் தேய்த்து கொண்டு காதுக்கு கொடுப்பதற்காக முன்பாக ரிங்டோன் வாயை சாத்தி கொண்டது. ஹலோ ஹலோ என்று 2 தடவை குரல் கொடுத்தவன் விவேக்கை பார்த்தான். யாருன்னு தெரில பாஸ். அது ஒரு மிஸ்டு கால். நீ டாக்ஸியில் வரும்போது நான் கொடுத்த ஒரு நம்பருக்கு மிஸ்டு கால் கொடுத்தியே. ஆமாம், அந்த நபர் உனக்கு பதில் கொடுத்துருக்கார். மரியாதைக்கு மரியாதை. பாஸ், இதெல்லாம் உங்களுக்கே கொஞ்சம் ஓவராக தெரியலையா? உலகத்திலேயே மிஸ்டு கால் மூலமாக தெளிவாக பேசிக்கிட்டது நானும் அந்த நபருமா தான் இருக்கணும். ஒரு பெருமூச்சோடு சொல்லி முடித்த விஷ்ணு அப்போதுதான் கவனித்தான். விவேக் நிதானமாய் அந்த கடையை தாண்டி நடந்து கொண்டிருந்தான். Pass, Ponnamma 5 star hotel இந்த பக்கம் இருக்கு. அது எனக்கு தெரியாதா என்ன? அப்படின்னா நாம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் பாஸ்? Mini paradise. புரியல பாஸ், அது எங்கே இருக்கு? இந்த பக்கமாக வா சொன்ன விவேக் இட்லி கடையை ஒட்டி இருந்த ஒரு சந்துக்குள் நுழைந்து குறுக்கிட்டு சின்ன சின்ன சாக்கடைகளை தாண்டி கொண்டே நடந்தான். சாக்கடை 8 திசைகளிலும் மூக்கமாய் நாறியது. விஷ்ணு தன்னுடைய கர்ச்சீப்பை எடுத்து மூக்கை பொத்திக் கொண்டே கேட்டான். பாஸ், உங்களுக்கு மூக்குங்கிற ஒரு உறுப்பு இருக்கா இல்லையா? சாக்கடை 360 டிகிரி கோணத்தில் இப்படி நாறுது, ஏதோ பூ மார்க்கெட்டுக்குள்ளே பொக்கே வாங்க போகிற மாதிரி நடந்துக்கிறீங்க. பேசாம வா விஷ்ணு, கடமையை செய்யும் போது இதையெல்லாம் பார்க்கக்கூடாது. இப்போ கடமையை செய்கிறது நீங்கள் மட்டும்தான் பாஸ். மினி பாரடைஸ்னால் குட்டி சொர்க்கம்னு அர்த்தம். அந்த குட்டி சொர்க்கத்துக்கு போகிற வழியே இப்படி இருந்தால் அந்த குட்டி சொர்க்கம் எப்படி இருக்கும்னு தெரியலையே. விஷ்ணு புலம்பிக் கொண்டிருந்த வினாடி ஒரு சாக்கடையை தாண்டி விவேக் சற்றென்று நின்றான். 5 வினாடிகள் அப்படியே நின்றான். திரும்பி பார்க்காமல் கூப்பிட்டான். விஷ்ணு. என்ன பாஸ்? பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நீ அப்படியே கீழே உட்காந்து ஷூலேஸ் கட்டுற மாதிரி நிதானமாக திரும்பிப்பார்.